Krishnagiri மாவட்டம் ஹோசூரில் கடும் பனிமூட்டம் காரணமாக சாலைகளில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு செல்கின்றன. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், கூடுதல் விவரம்.
வணக்கம் பிரகாஷ். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கடும் குளிரால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகளும் மற்றும் பள்ளிக்கு செல்லும் சிறுவர்களும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் அதிக அளவிலான பனி மூட்டம் காணப்படுவதால் இதனால் வாகன ஓட்டிகள், தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு மாணவர்களும் பாதிப்பு மாணவர்களும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த பனி மூட்டத்தால் சாலையில் சென்ற வாகனங்கள் வாகனம் ஓட்டி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறே செல்கின்றனர். சாலையில் நடந்து செல்வோர், அருகில் உள்ள வீடுகள் என எந்த பொருட்களும் கண்களுக்கு தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு அதிகமாக காணப்படுவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், தொழிற்சாலைக்கு பணிக்கும் செல்லும் தொழிலாளர்கள், நடைபயிற்சிக்கு செல்வோர், காலையில் மற்ற பணிகளுக்கு செல்லும் பணியாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகின்றனர். மேலும் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் அதிக அளவிலான பனிப்பொழிவு காரணமாக தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் நாகராஜன் தலைமையில் காவலர்கள் பொதுமக்களுக்கு இருசக்கர வாகனம் ஓட்டிகளுக்கும் இரண்டு மாதம் அதிகமாக பனிப்பொழிவு காரணமாக தங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும், மேலும் அதற்கு தகுந்த ஆடைகளை அணிந்து நிதானமாக செல்ல வேண்டும், மலைப்பகுதிகளில் என்பதால் நிதானமாக செல்லவும் மிகவும் அவசியமானது. அதேபோல் மாலை நேரமும் வேலைகளை சீக்கிரம் முடித்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பி சென்று விட வேண்டும் என பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முருகன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.